அவங்களுக்கு தெளிவான சிந்தனை, இது செயல் திட்டமும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. அவங்களுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கவனம் செலுத்துறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. ஊழலும் திமுகவும் பிரிக்கவே முடியாது. அது வந்து இரண்டும் ஒன்றாக இரண்டாக கடந்தது. திமுகனா அதனுடைய மறுபெயர் ஊழல், ஊழல்னா அதுக்கு இன்னொரு பெயர் திமுக. ஒரு ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு ஸ்டாலின் ஆட்சியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். edapadiyar அவர்கள் இப்போ சொன்னது பின்னாலே மக்களுக்கு கொஞ்சம் புரியுது, இவரே இந்த நடவடிக்கை எடுத்து சிபிஐ கொடுத்துருக்காரு அப்படிங்கிற செய்தியை திமுக மூடி மறைத்து விட்டார்கள். இந்த மக்கள் ஏற்கனவே இந்த ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்காங்க. திமுக ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேணும். நம்ம edapadiyar அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகச்சிறப்பாக கட்சியையும் ஆட்சியையும் வெளி நடத்தி வருகிறார். நிச்சயமாக edapadiyar தலைமையிலான இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பழைய மாதிரியே இப்போ dmk அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு அந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் திமுகனாவே அந்த கரண்ட் பிரச்சனை. இப்போ உங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளே ஒரு 5 முறை கட்டாயிருக்குங்க ஐயா.
இது tamilnadu முழுவதும் திமுக எப்பப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் அதே கூட அதோட சேர்ந்தே இதுவும் வந்துடும், பவர் கட்டும் வந்துடும். எப்போ இது அதே மாதிரி இது karunanithi முதலமைச்சராக இருக்கும்போது எடுத்தேன். அதுக்கு பின்னால் இப்போ சென்ற முறை திமுக ஆட்சி இருந்த போது எடுத்தேன். மிக கடுமையாக இருந்தது சென்ற முறை அம்மா இருக்கும்போது. அந்த அம்மா கரை இறுதியாக சொன்னாங்க, அண்ணா நான் அடுத்த இந்த தேர்தலுக்கு பின்னால் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் பவர் கட்டே இல்லாத ஒரு மாநிலமாக மின் மிகை மாநிலம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி காட்டுவேன் அப்படின்னு மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொடுத்தாங்க? இந்த ஆட்சி வீட்டுக்கு போகுமானால் அது பவர் கட்டு தான் காரணம்னு சொல்லி ஆற்காடு வீராசாமியை காரணத்தினால தான் திமுக தோற்கும் என்று ஒப்புதல் வாக்கு மூலம் ஆற்காடு வீராசாமி கொடுக்குற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்துச்சு.
மின்சாரம் வந்த நேரம் காட்டிலும் வராத நேரம் தான் அதிகம். அப்படிப்பட்ட நிலையில் துணிஞ்சு ஒரு இது மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அது மக்களுக்கு தெரியும், நிச்சயமாக அம்மா வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நிறைவேற்றிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் ஓட்டு போட்டாங்க. அப்போ அந்த வாக்குறுதியை நம்பி அம்மாவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. வந்ததுக்கு பின்னால் சொன்னபடிக்கு அந்த அதை நிறைவேற்றுவதற்கு அவர் எடுத்த முயற்சி அளப்பரிய முயற்சி. அது சட்டமன்றத்தில் சொல்லணும்னு நினைச்சிருந்தா அதை விடவே அந்த வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அம்மாவுடைய சாதனைகள் எவ்வளவு சிரமப்பட்டு அந்த பவர் கட் இல்லாமல் ஆக்குனாங்க, அதுக்கு என்ன முயற்சி எடுத்தாங்க, என்ன எவ்வளவு என்னென்ன பண்ணாங்கன்னா, அப்போ மின்சாரத்துறை அந்த வாக்குறுதி கொடுத்தப்போ அந்த மின்சாரத்துறை அமைச்சர் அந்த இணையத்தை நியமித்தாங்க, அம்மா நியமிச்சிருந்தாங்க. அம்மாவுடைய வழிகாட்டுதல் படி இங்கே நாங்கள் செயல்பட்டோம். அப்போ அதுக்கு பின்னால் அதனுடைய அடிப்படையில் அந்த சொன்னபடிக்கு 3 ஆண்டு காலத்திலேயே, ஏறத்தாழ 3 ஆண்டு காலத்திலேயே நம்ம அம்மா ஆட்சி காலத்திலேயே மின்சார மின்வெட்டே இல்லாத மாநிலமாக காட்டும்.
அப்ப ஐயா 2026 மின்வெட்டு இல்லாத மாநிலமா உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
இப்போ திருப்பி எல்லாம் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா மின்வெட்டு இருக்காது, மின்வெட்டு இருக்காது. ஐயானா அதில் பற்றி அவங்களுக்கு தெளிவான சிந்தனை, இது செயல் திட்டமும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. அவங்களுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கவனம் செலுத்துறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. அவங்க குடும்ப பிரச்சனையை சேர்த்துக்கிறது, குடும்ப பிரச்சனை, அந்த அவங்களுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனையை தவிர மற்ற பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த சினிமா துறையில் சம்பாதிக்கிறது, சினிமாவில் விநியோகத்தை, சினிமா இந்த அரசியலில் நிர்வாக ரீதியாக கொள்ளையடிக்கிறது, ஊழல் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வது, இப்படி நேரங்களில் இதை பற்றி சிந்திச்சு பிடிபடாமல் எப்படி எந்த விதத்துலையும் பிடிபடாமல் எந்த ஆதாரம் கிடைக்காம தப்பு செய்கிறது, இதில் எல்லாம் அவங்க மகா மகா கில்லாடிய அந்த அதிலேயே சிந்தனையை செலுத்தி இதை மக்களுடைய நலத்திட்டங்களை, மக்களுடைய நலனை பற்றி புறந்தள்ளிடுறாங்க.
இப்ப நான் அம்மா காலத்துலயும் சரி, edapadiyar காலத்துலயும் பாத்தீங்கன்னா மக்களுக்காக இந்த மாணவர்களுக்கான ஏகப்பட்ட திட்டங்கள் கொடுத்துருந்தாங்க. சைக்கிள், இந்த மடிக்கணினி, அது எல்லாமே இப்ப நிறுத்தி இருக்கிறாங்க என்ற ஒரு தகவல் இருக்கிறது.
ஆமாம், புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுல புரட்சித் தலைவர் முதல்ல முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அதுக்கு பின்னால் அவருடைய வழியிலேயே அதே அந்த தலைவருடைய பணியிலேயே சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், உழைக்கின்ற வர்க்கம், மற்ற சமுதாய அடித்தள மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், இப்படி பண்ணி எல்லா மக்களுடைய நலன், சாதாரண மக்களுடைய நலனுக்காக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தினார், மக்கள் நலத்திட்டங்களை. ஆனால் அதே போல் அதற்கு பின்பு அவருடைய துரதிருஷ்டவசமான அவருடைய மறைவிற்கு பின்பு இன்று தமிழகம் தென் அங்கே அடுத்து தமிழகம் என்ன ஆகப்போகிறதோ, எப்படி tamilnadu கழகம் என்னாகுமோ, கட்சி என்னாகுமோ, ஆட்சி என்னாகுமோ என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் ஆபத் பாந்தவனாக வந்து நமது ஆபத்து ரட்சகனாக தான் இன்றைக்கு வந்து நம்ம edapadiyar அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகச்சிறப்பாக கட்சியையும் ஆட்சியையும் வழி நடத்தி வருகிறார். கட்சிக்கு தலைமையேற்றி கட்சியையும் சிறப்பாக வழிநடத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர் அம்மாவுடைய மறைவிற்கு பின்பு 4 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சியைத்தான் அவர் வழங்கினார். அம்மா எப்படி செஞ்சாலும் அதை விட அவர் அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் முழுவதையும் அப்படியே செயல்படுத்தி, ஒன்றை கூட நிறுத்தலை, அப்படியே செயல்படுத்தி கூடுதலாகவும் பல திட்டங்களை குடிமராமத்து பணி, பொது சுகாதார மக்கள் இந்த மருத்துவம், வீடு தினம், அது எல்லாம் ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் சாதாரண மினி மருத்துவமனைகள், இப்படி எண்ணற்ற புதிய திட்டங்களை எல்லாம் சிந்தனை வந்ததெல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்தினார். இது எல்லாம் இந்த அரசு வந்த உடனே வந்து என்ன, இந்த மக்கள் பயன்பெற்று வந்த திட்டங்கள், என் அம்மா கொண்டு வந்த திட்டம், edapadiyar கொண்டு வந்த திட்டம், இது அத்தனையும் நிறுத்தினாங்க. இதுதான் திமுக செய்த சாதனை. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் edapadiyar அவர்கள் தலைமையில் நிச்சயமாக இந்த பொற்கால ஆட்சி மீண்டும் மலரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த திமுக அரசு சார்ந்த துறையில எல்லாத்துலயும் ஊழல் மலிஞ்சிருக்குன்னு ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஐயா. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊழலும் திமுகவும் பிரிக்கவே முடியாது. அது வந்து இரண்டும் ஒன்றாக இரண்டாக கடந்தது. திமுகனா அதனுடைய மறுபெயர் ஊழல், ஊழல்னா அதுக்கு இன்னொரு பெயர் திமுக. இதை திமுகவையும் இந்த அந்த ஊழலையும் இரண்டும் பின்னி பிணைந்தது. அது வந்து எல்லா காலத்துலையும் அப்படித்தான். அவருடைய கலாச்சாரம் அந்த அந்த ஜீன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த கட்சியினுடைய ஜீன்ஸ் என்னன்னு கேட்டால் ஊழல், அந்த அந்த ஊழல் தான். அப்படி அதுலேருந்து அப்படி வந்த ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னா அது திமுக தான். அப்படிப்பட்ட திமுகவை அது chennai க்கு சர்க்காரியா கமிஷன் தான் ஊழலுக்காகங்கிறது, ஊழலுக்காக கமிஷன் ஒன்று நியமிக்கப்பட்டது, ஊழலுக்காக ஒரு ஆட்சியை கலைத்தது. இப்படி ஊழலில் ஒரு முத்திரையே கொடுத்திருக்கான். ஆனால் அவர்கள் திறமை என்னன்னா, அந்த ஊழலை வெளியில் மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும், ஊழல் நடந்த செய்கிறாங்கன்னு மக்களுக்கும் தெரியும், அவங்க கட்சிக்காரனுக்கே தெரியும். என்ன சொல்கிறது, நமக்கு அவங்க கட்சியில் இருந்து எல்லாரும் ஊழல் பெருவழி இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதை திறமையாக மறைக்கிறாங்க. ஆதாரம் இல்லாமல் மறைப்பது, குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட முடியாமல் குற்றங்களை செய்வது, திறமையாக தவறு செய்கிறார்கள்.
இடி ரைடு நேற்று கூட பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் டைரக்டர் வீட்டில் நடந்திருக்கு. நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எல்லா துறையிலுமே ஊழல் இருக்கும் போது இது டாஸ்மார்க்ல தொடர்ந்து நடந்தது. இது அமைச்சர்களை யாருன்னா மாட்ட வாய்ப்பு இருக்கும்.
டாஸ்மாக்கில் நடந்திருக்க ஊழல் மெகா ஊழல். எல்லா துறையிலையுமே திமுக ஆட்சியில் ஊழல் தான். எந்த துறையில் இல்லை, எல்லா துறையிலையும் ஊழல் இருக்கு. அதில் கொஞ்சம் உச்சபட்சமாக அதிகமாக மிக அதிகமாக அடிக்க கொள்ளையடிச்சது இது கொள்ளையடித்தது இந்த டாஸ்மாக்கில் தான். அரசுக்கு வர வேண்டிய வருவாயெல்லாம் மனச்சாட்சிக்கு சட்டத்திற்கு புறம்பாக மட்டுமல்ல, மனச்சாட்சிக்கே விரோதமாக, தர்மத்துக்கு விரோதமாக இன்றைக்கு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியவர்கள் திமுகவினர் தான். யார் ஊழல் செய்வதில் சிறப்பாக செய்கிறாரோ ஊழல் அவருக்குத்தான் அந்த இங்கே அவரை என்கரேஜ் பண்ணி அவரை உற்சாகப்படுத்தி அவரைத்தான் வளர்த்து விடுகிறார்கள். ஊழல் செய்பவரில் திறமையாக ஊழல் செய்பவரை இந்த ஆட்சி ஒரே போற்றி பாதுகாக்கிறது. அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிர்வாகத்தை நடத்துகிறார். யார் யார் இந்த ஆட்சியில அமைச்சராக அவருக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ஆக ஊழல் செய்வதற்கு எந்த அளவிற்கு ஊழல் செய்கிறார்களோ அதில் அந்த அளவிற்கு அவர்களுக்கு வளர்ச்சி இந்த ஆட்சியை பொறுத்தவரை, திமுக ஆட்சியை பொறுத்தவரை.
இந்த
அதில் டாஸ்மாக் வந்து எடுத்தீங்கன்னா அது ஊழலின் ஊற்றுக்கண்.
குற்றம்
அந்த இடத்துல அப்ப ஊழல் செய்வதற்கு நல்ல சிறப்பான மரியாதையும் போற்றுதலும் வாய்ப்பும் கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னோன்னா இதில் பூந்து விளையாண்டுட்டாங்க. இதில் அந்த துறையவே நாசப்படுத்திட்டாங்க. ஏற்கனத்தால இப்போ 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
முறைகேடு
எனக்கு நாங்கள் அந்த துறையில் அமைச்சராக இருந்த காரணத்தினால் சொல்கிறேன், 1000 கோடி என்பது ஒரு அவர்களுக்கு கிடைத்திருக்க ஆதாரங்களை மட்டும் வச்சு இப்போ 1000 கோடி மதிப்பீடு விட்டுருக்காங்க. உண்மையிலேயே 40,000 கோடி ரூபாய் என்னுடைய கணிப்பு. குறைந்தது 40,000 கோடி ரூபாயாவது இதுவரை நான் ஊழல் நடந்திருக்கலாம். 4 வருஷத்துக்கும் இந்த ஆட்சி வந்து 4 வருஷம், வருஷத்துக்கு 10,000 கோடி, 40,000 கோடி இன்னைக்கு ஒரு அரசுக்கு வர வேண்டிய பணம், கஜானாவுக்கு வர வேண்டிய பணம் அவர்களுக்கு பார்ட்டி ஃபண்ட் சேர்த்து அந்த துறையினுடைய அமைச்சர்கள் மற்ற அதிகாரி முதன்மை முக்கிய அதிகாரிகள்லாம் சேர்ந்து 40 to 50,000 கோடி இருக்கலாம். மிகப்பெரிய ஊழல்.
பெரிய பெரிய.
அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. செஞ்சிருக்காங்க.
Tamilnadu ஃபுல்லாக கஞ்சா, அந்த போதை சார்ந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு மலிவாக கிடைக்கிது. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு ஸ்டாலின் ஆட்சியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மது கலாச்சாரம் தான், போதை கலாச்சாரம் தான். இந்த போதை கலாச்சாரம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எப்போதும் எல்லா ஆட்சியிலும் ஒன்று ரெண்டு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக என்ன மாதிரி ஒரு இடங்களில் நடக்கலாம். அது உடனுக்குடனே அது அந்த கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை கட்டுப்படுத்திடுவாங்க. நல்ல ஆட்சிக்கு ஒரு ஆட்சிக்கு உதாரணம்னா நல்ல சட்டம் ஒன்று பேணி காக்கிறது நல்ல ஆட்சி. ஆனால் இந்த ஆட்சி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதற்கு காரணமான மது கலாச்சாரத்தை நிறுத்துங்கள் என்று நமது முதலமைச்சர் edapadiyar அவர்கள் எப்பொழுது சட்டமன்றத்தில் அவரை போல இந்த மது கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. சட்டமன்றத்தை பொறுத்த இங்கே வெளி உலகத்தில் எல்லாரும் பேசுவாங்க, சில பேர் சேருவாங்க. சட்டமன்றத்திலையும் அதை விடாம எப்பொழுது வாய்ப்பு சட்டமன்றத்தில் அவர் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அவர் இந்த இந்த சுட்டி காட்ட இதை இந்த அரசுக்கு கவனத்தில் கொண்டு வருவதற்கு தவறுவதே இல்லை. இந்த சட்ட ஒழுங்கு சீரற்றிருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணங்கள் என்னென்றால் அந்த காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விடாமல் ஆளுங்கட்சிக்காரர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது, சட்டத்திற்கு புறம்பான காரியங்களை நடத்துவதற்கு ஊக்கப்படுத்துவது, அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருப்பது, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டதன் காரணமாக அந்த கள்ளச்சாராய பெருவழிகளை அவர்களால் ஒழிக்கவே முடியவில்லை. மாறாக கள்ளச்சாராயம், கள்ள மதுபானங்கள் மட்டுமல்ல, கள்ள மது போதைப் பொருட்கள், இந்த கோகையின் புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ புது புது பேரில் நமக்கே தெரியல.
இப்போ சாக்லேட் எல்லாம் வருது கஞ்சா.
ஏன்னா சாக்லேட் வடிவத்தில், மிட்டாய் வடிவத்தில், மாத்திரை டேப்லெட் வடிவத்தில், எந்தெந்த வடிவத்தில் இது போதைப் பொருள்கள் வந்திருக்கு. இப்போ இந்த இந்த அந்த புது வகையான போதைப் பொருள்கள்லாம் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் இருக்கிற இடங்கள்ல, இன்னும் இப்போ கல்லூரியில் மட்டுமல்ல, அது பெரிய பெரிய வருத்தம் என்னன்னா, ஹைஸ்கூலில் இந்த சின்ன நடு அந்த அளவு அந்த வயசுலேயே போதை கலாச்சாரம் பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையிலேயே இந்த இந்த போதைப் பொருள்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்குது. ஆளுங்கட்சியினர் அதில் மறைமுகமாக ஈடுபடுவதன் காரணமாக காவல்துறை அதை தெரிந்தும் அவர்களால் கை கட்டப்பட்டிருக்கின்றன, எதுவும் செய்ய முடியும்.
இப்போ இந்த பொள்ளாச்சி கேஸ் வந்து சிபிஐ கையில கொடுத்து இன்னைக்கு நல்ல ஒரு தீர்ப்பும் வந்துருச்சுங்க ஐயா. அண்ணா நகர் அண்ணா யூனிவர்சிட்டி சிபிஐ கொடுக்க ஏன் இந்த கவர்மெண்ட் தயங்குறாங்க விசாரணைக்கு?
பொள்ளாச்சி இந்த தீர்ப்பு வந்ததுக்கு காரணம் edapadiyar தான். நம்ம எப்படி அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த edapadiyar அவர்கள் அந்த இந்த பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் வந்து அதில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்த மற்ற தன்னை சட்டத்தில் முன் நிறுத்தப்பட்டவர்களுக்குரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதற்காக அந்த சிபிசிஐ இந்த வழக்கை என்ன edapadiyar அவர் தான் முதலமைச்சராக இருக்கும்போது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டார். இவர் இந்த இந்த தண்டனை கிடைத்ததற்கு காரணமே நம்ம edapadiyar போட்ட அந்த சிபிஐக்கு அனுப்புனது அந்த வழக்கை, பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கை சிபிஐக்கு அனுப்பி இந்த குற்றத்துக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் நமது edapadiyar அவர்கள். ஆனால் இந்த திமுக தனக்கே வந்த பொய் பிரச்சாரத்தின் மூலமாக அதையெல்லாம் மூடி மறைத்து விட்டார்கள். அதை இன்னும் மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே லேசாக தெரியுது. இப்போ நமது edapadiyar அவர்கள் இப்போ சொன்னது பின்னாலே மக்களுக்கு கொஞ்சம் புரியுது, இவர்தான் இந்த நடவடிக்கை எடுத்து சிபிஐ கொடுத்துருக்காரு அப்படிங்கிற செய்தியை திமுக மூடி மறைத்து விட்டார்கள். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்க அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கான அந்த மாணவிக்கு நியாயமான தீர்வு கிடைக்க, நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு அனுப்பியிருக்கணும்.
அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா நகர் சிறுமி,
ஆனால் சிபிஐ விசாரணைக்கு போக விடாமல் தடுக்கிறதும் இந்த, ஏன்னா போனால் நான் அவருக்கு தன் கட்சிக்காரங்க யாராச்சும் மாட்டிக்குவாங்க, யாரோ ஒரு குற்றவாளி இந்த இதில் ஒரு இருக்கலாம், அதோ ஒரு அவர்களுக்கு ரொம்ப வேண்டிய குற்றவாளி, ஒரு முக்கிய குற்றவாளி இதில் ஏதோ சிக்கியிருக்கார் போல இருக்கு தெரியுது அப்படின்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கு. அதனால தான் இவங்க வந்து அதை தடுக்கிறாங்க. சிபிஐ வழக்கு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றக்கூடாது, நாங்களே இப்போ tamilnadu காவல்துறையே இந்த இதை வழக்கை விசாரிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த சிபிஐ போகிறதை தடுக்கிறதுக்கு இவருக்கு அந்த குற்ற உணர்வு அவளுக்கு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கூட வெக்க இல்லாமல் அவளை அந்த அந்த பாலியல் பலாத்காரம் மூடி மறைப்பதற்கு முயற்சிக்கிறது.
திமுக பாஜக கூட்டணி 2026 என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக இந்த இந்த மக்கள் ஏற்கனவே இந்த ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நம்ம எப்படி edapadiyar இன்றைக்கு நினைக்கிறாரோ அதே போல் பிஜேபியும் திமுக தான் tamilnadu யில் பிஜேபி திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்களும் அதே கொள்கை இருக்கு. ஆக ஒத்த கொள்கை ரெண்டு பேருக்கும் நம்ம காமன் அஜெண்டாவே என்னன்னா, திமுக ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேணும், படிப்படியாக திமுகவையே தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும். இந்த கொள்கையில நம்ம அதிமுக எப்படி நமக்கு இருக்க மாதிரி தலைவர் காலத்துல வந்து நமக்கு இது நம்ம அடிப்படை கொள்கையே திமுகவுக்கு எதிராக செயல்படுறது தான். அதில் வந்து இப்போ திமுக பிஜேபியும் அதில் நம்மோடு ஒருங்கி நம்ம எண்ணத்தோடு திமுக வரவே கூடாது என்பதில், திமுக அரசு தலையெடுக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியான நிலைப்பாட்டில் இருக்காங்க. அதனால ஒத்த கருத்துடைய கூட்டணி அமைந்திருப்பது, கட்சியை சேர்ந்து இந்த கூட்டணி கூட்டு முயற்சியாக செய்கின்ற பொழுது நிச்சயமாக edapadiyar தலைமையிலான இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும், வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அதிமுக தொண்டர்களும் உற்சாகமாக இருக்கிறாங்களாங்க. நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஐயா காலத்துலேருந்து நீங்கள் கட்சியில் இருக்கிறீங்க. இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க தொண்டர்கள் எல்லாம்? ஆர்வமாக இருக்கிறாங்களா? 2026 நோக்கி பயணங்கள் எப்படி இருக்கும்?
2026 எப்போ வரும்னா ரொம்ப ஆவலோடு கட்சிக்காரர்கள் மிக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த அளவிற்கு திமுக ஆட்சியை எப்படியும் வீட்டுக்கு அனுப்பியே தீரணும் அப்படிங்கிறதுல தொண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப உற்சாக அந்த எண்ணத்தில் இருந்தார்கள். அது இப்பொழுது நிச்சயமாக நடந்துவிடும். கூட்டணி பலமும் வந்துருச்சு. அதிமுக அம்மா இன்றைக்கு தனியாகவே நின்று வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடியார்கள் தனித்தே அனைத்து இந்த அதிமுக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருந்தாலும், ஆனால் அது நிச்சயமான வெற்றியாக, உறுதியான வெற்றியாக இருக்க வேண்டும், ஒரு சாதனை சரித்திரத்தில் முக்கியத்துவம் பெற்ற வெற்றியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கூட்டணி பலத்தையும் தன்னுடைய பலத்தை அதிகரித்திருப்பதோடு தமிழ் அன்னை சொந்த பலத்தை அதிக வலுப்படுத்தி கட்சியை வலுப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் கூடுதலாகவும் இன்றைக்கு கூட்டணி கட்சிகளையும் இணைத்து அந்த பலத்தோடையும் சேர்ந்து போராடுவதால் வெற்றி 100% உறுதி.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க ஐயா, ஒரு முதல்வர் வந்து 200 தொகுதி 200 தொகுதிக்கு மேலே 234 தொகுதி ஜெயிச்சிருவோன்றாங்க. அவர் என்ன போக்கில் சொல்கிறாருங்க ஐயா?
அது வந்து என்னன்னா, இந்த புலிக்கு பயந்தவர்கள்லாம் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி. அது மாதிரி அவர் ஒரு 20-30 சீட்டு கூட வராதுங்கிற நிலை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட. அது குறிப்பாக மேலே இருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் நான் இந்த முறை நமது ஆட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெறுமா, வேறு அந்த பெருமை 22 27 10 ரூபா ஒன்று வந்தால் தான் எதிர்கட்சி அந்தஸ்து. ஆமாம், அந்த எது அஃபீஷியலாக எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியுமா என்ற நிலை நிச்சயமாக இல்லை என்பதை அவர் கண்கூடாக ஓரளவு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை கீழ்மட்டத்திலேயும் அந்த கீழே இருக்க இன்னைக்கு கிராமத்தில் இருக்குங்கெல்லாம் எல்லா கீழ்மட்ட அமைப்பில் ஒன்றிய நகர அமைப்புகளில் கீழே இருக்கிற கட்சிக்காரர்களும் தன்னம்பிக்கை இழந்து விட்டார்கள். இனிமேல் நம்ம கட்சி இதோட முடிஞ்சிருச்சு, இனிமே திருப்பி வரவே வராது என்ற பேச்சு இன்றைக்கு பரவலாக பேச தொடங்கிவிட்டார்கள். அதை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு நமது எல்லாரும் 220 30 சீட்டு கூட வராதுங்கிற நிலை இருப்பதை தெரிந்து கொண்டு அதுக்காக என்னன்னா ஊதி இந்த மிகப்பெரிய மாய தோற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த காணல் நீர் பார் அந்த மாதிரி தோற்ற அந்த கட்சிக்காரர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர் கட்சியில் அவர்கள் மேல் நம்பிக்கை இழந்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதற்காகவும் கீழ்மட்டத்தில் இருக்க கட்சிக்காரர்கள் சோர்வடைந்து விடாமல் இருப்பதற்காகவும் இவ ஒரு புதுசாக புது உத்தியை நாங்கள் 200க்கு மேலே வருவோம், 20 கூட வர முடியாதுங்கிற நிலை இருப்பதை 200க்கு மேல் வெற்றி ஒரு தோற்றத்தை இந்த பிரச்சாரத்தை எடுப்பதற்கு காரணம் அவர்கள் இயலாமையை மூடி மறைப்பதற்காக, தோல்வியை மூடி மறைப்பதற்காக, பெறப்போகின்ற மிக மோசமான தோல்வி, அவமானகரமான தோல்வியை வரப்போவதை தடுத்து நிறுத்தி ஒரு கௌரவமான தோல்வியாவது வரட்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து அது கொஞ்சம் அதுக்கு அந்த உருவாக்குவதற்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அவர்கள் இந்த கோஷத்தை முன்வைக்கவில்லை. கௌரவம் வெற்றி அவமானகரமான வெற்றியாக இது அவர்களுடைய தோல்வி வந்து அவமானகரமான தோல்வியாகவும் எமக்கு எதிர் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிற வெற்றி ஒரு இமாலய வெற்றியாகவும் அமைந்துவிடக்கூடாது. அதை தடுத்து ஓரளவு வெற்றி பெற்று போகட்டும், ஆட்சி கூட போனால் போயிட்டு போகுது, ஒரு சீட்டாவது கொஞ்சம் கௌரவமாக போடுவோமே அப்படின்னு எண்ணத்தை மற்றவர்கள் உருவாக்கணுமே கேட்காங்க. அவர்கள் அந்த அந்த கட்சிக்காரர்களை சோர்வை நீக்குவதற்காக, அவர் தலைவர்களை நம்பிக்கையை ஊற்றி ஏற்படுத்துவதற்காக ஒரு செயற்கையாக இந்த பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை நிலை என்னங்கிறது அவங்களுக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும்.
இந்த விலைவாசி உயர்வு பார்த்தீங்கன்னா இங்க tamilnaduல நாளுக்கு நாள் முன்னேறி. ஆனால் திமுக இருக்கிற கூட்டணி தலைவர்கள் அது சம்பந்தமா எந்த ஒரு பேச்சும் பேச மாட்டேங்கிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் திருமாவளவன் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. கம்யூனிஸ்டுங்களும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் எந்த ஒரு மக்களுக்கான பாதிப்புக்கான அவர் கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்ப்பு இல்லாம அப்படியே அமைதியா இருக்காங்க, மௌனமா.
ஆம்,
அது என்னதான் காரணம்?
நீங்க சொல்றது உண்மைதான். உண்மை பார்த்தா இன்னைக்கு திமுகவினுடைய தோழமை கட்சிகள் அத்தனை கொள்கை அந்த ஜால்ரா அடிச்சுக்கிட்டு திமுக ஆட்சிக்கு ஜால்ரா அடிச்சு மக்களுடைய பிரச்சனைகள் மக்கள்கிட்ட இருந்து அப்படி கட்சியெல்லாம் மறந்துட்டாங்க. மக்களே அவர்கள்ட்ட இந்த கம்யூனிஸ்ட் கட்சி போராடுகிற கொள்கையுடையது. எப்போதுமே எதுக்கெடுத்தா வந்து போராடுவாங்க, வெற்றி தோல்வி பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியிலே இன்னைக்கு கொள்கையிலே இறந்து போராட்ட உணர்வுகளை இழந்து கொள்கை மழுங்கி போய் தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் மழுங்கச் செய்து இன்றைய போராட்ட உணர்வே துளி கூட இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தங்களுக்கு நேர் விரோதமான நிகழ்ச்சிகளை கூட இன்றைக்கு அவர்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு செல்ஃப் காம்ப்ரமைஸ் அவர்களுக்கு தங்களைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு இந்த திமுக ஆட்சி செய்கிற தவறுக்கு அத்தனைக்கும் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு கண்டனம்? நீங்கள் சொல்வது போல கண்டனம் தெரிவிப்பது இல்லை, அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது கூட இல்லை, அவர்களுக்கு ஆதரவும் தெரிவிக்கிறார்கள். அதுதான் வெட்கக்கேடு. எதிர்க்க வேண்டிய கம்யூனிஸ்டுகள் அன்றைக்கு தோழமை உணர்வுக்காக, தோழமை கட்சி உணர்வுக்காக கொள்கைகளை இன்றைக்கு காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள். அதனால் ஏன் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் இன்றைக்கு சுத்தமாக போயிடுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சியா அது ஒரு ஜால்ரா கட்சியா, போராட்ட கட்சி என்ற பேரை மாற்றி போராடுகின்றவர்கள், சாதாரண உழைக்கின்ற மக்கள், சாதாரண ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்களுக்காக போராடுகின்றவர்கள், உரிமை இழந்தவர்களுக்காக போராடுபவர்கள், உரிமைக்காக போராடுவது என்பதெல்லாம் அந்த ஏற்றளவில் தான் இருக்கிறது. இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர் இன்றைக்கு சித்தாந்தங்களை மறந்து அந்த இன்றைக்கு அவர்களுக்கு சித்தாந்தங்களுக்கு நேர் விரோதமாக நடக்கிற இந்த திமுக அரசு இன்றைக்கு இந்த தோழமை கட்சி, அதாவது தோழமை கட்சி உணர்வை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு மட்டுமே செயல்படுகிறார்கள். அதனால் மக்கள் மத்தியிலிருந்து அவர்கள் நம்பிக்கையை தூக்கி எறியப்பட்டார்கள். சின்ன சிறு புதியதாக இருந்த கட்சிகளை விட அந்த அளவுக்கு கூட காங்கிரஸ் இல்லை. நாளுக்கு நாள் இன்றைக்கு ஒரு 3% ஓட்டு, என்னுடைய கணிப்பு 2% ஓட்டு இருக்கலாம் காங்கிரஸுக்கு. இன்னும் 2% ஓட்டு காலப்போக்கில் 1% ஓட்டு கூட இப்பொழுது இருக்கிற நிலைமை பார்த்தால் இது 1% ஓட்டு கூட காங்கிரஸ் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்களே தங்களை தானே ஏன்னா திமுக காரணம் சேராத இழந்த நிலையை சேர வேண்டாம். அவர் karunanithi சொன்னது மாதிரியே கூடா நட்பு கேடாய் முடியும். திமுகவோடு அந்த நட்பு காங்கிரஸ் பாராட்டிக்கிட்டு இருக்கிறது வரைக்கும் கூடா, அவர்கள் தலைவர் சொன்னது, அவர் தலைவர் சொன்னது மாதிரியே கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கு காங்கிரஸ் திமுக உறவுதான் இன்றைக்கு காங்கிரசுக்கு கேடாய் முடிஞ்சது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள